என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த omsakthi அம்மனின் வாக்கினை கேட்க ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கினால் போதும். இந்த வாழ்க்கையில விதி உன்னையும் உன் குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தினாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த அம்மா உன்னை தேடி வந்துவிட்டேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கு தேவையானதை கொடுத்து ஆசீர்வதிக்க நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் மறந்து நீ சந்தோஷமாக வாழும்படி பாதுகாப்பு கவசமாய் நான் இருப்பேன் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உன் இல்லமும் உன்னுடைய உள்ளமும் மகிழ்ந்து உன் குடும்பத்தோடு நீ நன்றி சொல்லும்படி உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்தப் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ எதிர்பார்த்தது அத்தனையும் இப்பொழுது நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். உன்னுடைய ஆசைப்படியே உன்னுடைய எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். எதற்கும் நீ வருத்தப்பட வேண்டாம். நீ வாழ்க்கையில் கடந்து வந்த ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு காலத்தையும் நினைத்து பார்க்கும் பொழுதெல்லாம் உனக்கு துன்பமாக மட்டுமேதான் இருந்திருக்கிறது. நடந்து முடிந்த விஷயங்களையும் கடந்து போன நாட்களையும் நினைத்து பார்த்தாலும் வருத்தத்தைத் தவிர வேறு எதுவும் நடக்கவில்லை. என் பிள்ளை, நீ வருத்தப்படுவதைத் தவிர வேறு எதுவும் செய்யவும் முடியாது. அடுத்தவர்கள் கருணைப்படும் அளவிற்கு எவ்வளவோ கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். அதனால் இப்பொழுது மனம் திறந்து என்னிடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கிறாய். நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. எத்தனையோ தெய்வங்களை நான் நம்பி வணங்கிவிட்டேன். இப்பொழுது அம்மாவே உன்னையும் நம்பி வணங்கிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் எதுவுமே என் வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை. என் குடும்பத்தில் எல்லோரும் சந்தோஷமாக, நிம்மதியாக, நல்ல ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உன்னையே வணங்கும் என்னை கை கொடுத்து காப்பாற்ற மாட்டாயா? என் வேண்டுதலை நிறைவேற்றித் தரமாட்டாயா என கேட்டு கண் கலங்கி உன் மனம் தளர்ந்து சோர்ந்து போய் உன் வேண்டுதலை என்னிடத்திலே சொல்கின்றாய். இதோ தளர்ந்து போய் இருக்கும் உன் மனதை துளிர்விட செய்ய, உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்ட இந்த omsakthi அம்மன் வந்துவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் கவலைகளும் துன்பங்களும் உனக்கு இருந்த பாரங்களும் தொலைந்து போகப் போகிறது. உன்னை சுமந்து காப்பாற்றுவதற்கு உன் அம்மா நான் வந்துவிட்டேன். இந்த வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமோ என கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்களையும் துயரங்களையும் தூசிகளைப் போல துரத்தி அடித்து உனக்கான சந்தோஷங்களை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக நெடுந்தூரத்தில் இருந்து இந்த omsakthi அம்மன் உன்னை தேடி வந்துள்ளேன். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை என்பது ஒரு வட்டம் போன்றது. அதில் ஓய்வு இல்லாமல் சுற்றி கொண்டே இருந்தால் நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். நல்ல மனமும் சிதறாத கவனமும் உள்ளவர்கள் எப்படி ஓட்ட பந்தயத்தில் வெல்லுவார்களோ அதுபோல உன் வாழ்க்கை என்னும் ஓட்டப்பந்தயத்திலும் நீ வெல்லத்தான் போகிறாய். மனம் தளராமல் கவனம் சிதறாமல் உன்னுடைய லட்சியத்தை அடைந்தே தீருவேன் எனவும் உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றித் தருவேன்.
என் அன்பு பிள்ளையே, நீ தைரியமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ சிந்திக்க வேண்டும். எதுவும் தவறாக நடக்காதபடி நான் உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். உன் குடும்பத்தையும் உன்னையும் கஷ்டப்படுத்தக்கூடிய அளவில் யாருக்கும் எந்த தீங்கும் வராத மாதிரி உன்னை நான் பாதுகாத்து உன்னோடு துணையாக இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உன் குடும்பத்தையும் உன்னையும் அழிப்பதற்காக திட்டம் போட்டால் அவர்கள் என்னை தாண்டித்தான் உன்னை நெருங்க வேண்டும். உன் மன ஓட்டம் சீராக இருக்கும்படி நீ என்னை வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த அம்மாவை நினைக்க உன் வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நடந்தே தீரும். வாழ்க்கை கசப்பாக இருக்கிறது, சங்கடமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது. என்னை நினைத்து நீ கலங்காமல் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் இந்த அம்மா உன்னை காப்பாற்றுவாள். இதை நினைத்து கொண்டு தைரியமாக இருக்க வேண்டும். உன் கசப்பான வாழ்க்கை இனிப்பாக மாற என் அருளால் நான் அனைத்தையும் மாற்றிக் கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையே, நீ என் அருளின் மீது நம்பிக்கை வைத்து என்னை வணங்கும் பொழுது என்னுடைய சக்தியால் கடுமையான கால சக்கரத்தில் இருந்து உன்னை மீட்டெடுக்க என்னால் முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, என்னுடைய சக்தி இந்த பிரபஞ்சத்தின் சக்தி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல விஷயங்களை நீ ஆசைப்பட்டது போலவே நான் அமைத்துக் கொடுப்பேன். தடம் மாறாமல் தோல்வியின் வழிகள் தொடர்ந்து உன்னை வந்து துரத்தினாலும் எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கையோடும் வாழ்க்கையில் ஏதோ ஓரிடத்தில் கால் தவறிவிட்டது. மீண்டும் நான் ஓடி ஜெயித்து காட்டுவேன் என்பது போல தைரியமாக உன் வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களை சந்திக்கிறேன். அருவி போல உன் கண்களிலிருந்து நீர் பெருக்கெடுத்து ஓடுவதை நான் அறியத்தான் செய்கிறேன். எதற்கும் கலங்காதே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வை நிச்சயமாக இந்த அம்மா உயர வைப்பேன். உனக்கு இருப்பது ஒரு முகம்தான். ஆனால் உனக்குள் இருப்பது பல முகம் என்பதை நான் அறிவேன். பக்தியும் பாசமும், உண்மையும் பொய்யும், நன்மையும் தீமையும், இன்பமும் துன்பமும், சந்தோஷமும் துக்கமும், சிரிப்பும் மகிழ்ச்சியும் என பல முகங்கள் கொண்ட உன் வாழ்வில் எவ்வளவோ கஷ்டங்களை வைத்து கொண்டுதானே வெளியில் சிரித்த முகமாக காட்சி தருகிறாய். இந்த வாழ்க்கையில் வருந்த வேண்டாம். என் அன்பு பிள்ளையே, இப்படி பொய்யான முகமாய் நீ இருக்கும்படி நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உண்மையாகவே நீ சிரித்து மகிழும்படி, சந்தோஷமாக வாழும்படி உனக்கான முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையே, மனம் சிதறாமல் கவனமும் சிதறாமல் நிச்சயமாக உன் வாழ்க்கையை முன்னேற்றத்தை கொடுக்கவும் உன்னை தட்டி கொடுக்கவும் செல்வத்தை தரவும் இந்த அம்மா நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன்.
மனம் போன போக்கில் வாழாமல், கசப்பான நினைவுகளை நினைத்து தொலைந்ததை தேடி அலையாமல், இருக்கின்ற காலத்தையும் நேரத்தையும் உழைப்பையும் வீணடிக்காமல் இந்த அம்மனை வணங்கி என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டே உனக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்க வேண்டும். உன் கண்ணீரை மட்டுமல்ல, உன்னுடைய காயங்களையும் நான் ஆற்றுவேன். என் தங்கமே, நீ தொலைத்த விஷயங்களையும் இழந்த விஷயங்களையும் பெற துடிக்கும் விஷயங்களையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்த்து உன்னை நான் உயர வைப்பேன். உன் கனவுகளை நனவாக்கி நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு கொடுப்பேன். நீ வருந்த வேண்டிய அவசியம் ஒருபோதும் இல்லை. என் அன்பு பிள்ளையே, உன் கவலையை நான் அறியாமல் இருக்கவில்லை. உனக்கு சரியான மருந்தை நான் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய கவலைக்கும் உன்னுடைய காயத்திற்கும் அற்புதமான மருந்து என்ன தெரியுமா? அது என் கைவசம் மட்டுமே இருக்கிறது. என்னுடைய அருளும் ஆசையும் உனக்கான அந்த அருமருந்தாக நிச்சயமாக இருக்கும். பொறுமையோடு நீ காத்திருக்க வேண்டும். எல்லா கவலைகளையும் நீக்கி உன்னை கோபுரத்தின் உச்சிக்கே கொண்டு சென்று அமர வைக்கப் போகிறேன். உனக்கு துணையாக இந்த அம்மா நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இந்த பொறுமையும் பக்தியும் நிச்சயம் உன்னை வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்வை வளமாக்கப் போகிறது. இந்த உலகமே உன்னை பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னை நான் உயர்த்தி காட்டப் போகிறேன். என் ஆசீர்வாதத்தால் நீ மேன்மேலும் உன் வாழ்வில் உயரத்தான் போகிறாய். உன்னுடைய உண்மையான பக்தி வழிபாட்டின் பலனாக உனக்காக நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதலையும் உனக்கு கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாகவும் சீரும் சிறப்புமாகவும் வாழ வைக்க இந்த omsakthi அம்மன் வந்திருக்கிறேன். நீ நினைத்த அனைத்து காரியங்களிலும் இனி உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது. என்னை முழு மனதோடு நீ வணங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். நீ என்னிடம் கேட்ட அனைத்தும் உன் விருப்பப்படி உன்னிடம் வந்து சேரும்படி செய்வேன். மனதில் அமைதியில்லாமல் தவிக்காதே. நேர்மறை எண்ணங்களோடு நல்லது நடக்கும், எல்லாம் சரியாகும். இந்த அம்மா இருக்கிறேன் என்பதை நம்பிக்கொண்டே இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் விரைவில் நான் உனக்கு கொடுத்து உன்னுடைய சுமைகளையும் துன்பங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கத்தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, விரைவில் உனக்கான இன்பத்தையும் பரவசத்தையும் நான் கொடுக்கத்தான் போகிறேன். இந்த அம்மனுக்கு நன்றி சொல்லக்கூடிய காலம் வெகு விரைவாக வந்துவிட்டது. உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய விதியை துரத்தி அடித்து உன்னை சந்தோஷப்படுத்தும்படி உன்னிடத்திலே செய்யப் போகிறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நல்லவைகள் எல்லாம் மடை திறந்த வெள்ளம் போல உன்னை வந்து சேரப்போகிறது. நீ சீரோடும் சிறப்போடும் செல்வ வளத்தோடும் நல்ல உடல் நலத்தோடும் நான் உன்னை வாழ வைத்தே தீருவேன். நிலையில்லாத இந்த மாய உலகில் உனக்காக உதவி செய்ய இந்த அம்மா எப்போதும் இருக்கப் போகிறேன்.
என்னை மனதார நம்ப வேண்டும். தேவையில்லாமல் எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு துணையாக நான் இருக்கையில் நீ எதற்காக கவலை கொள்கிறாய்? விரைவில் உன் வாழ்க்கை அழகான மலர் போல நான் மாற்றப் போகிறேன். நீ அதை கண்கூடாக பார்க்கப் போகிறாய். பயப்படாமலும் கண் கலங்காமலும் தைரியமாக நீ இருக்க வேண்டும். நிச்சயமாக நன்றாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். என் அன்பு பிள்ளையே, நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு எப்படி நான் நல்லது செய்யாமல் இருப்பேன்? நீ என்னையே நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது நான் எப்படி உன்னை நினைக்காமல் இருப்பேன்? எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு இருக்கிறாய். உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்கிறேன். வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அம்மனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து உனக்குள்ளே இந்த omsakthi அம்மனின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அம்மா பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவறவிட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது இந்த அம்மா உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அம்மனை நினைத்துக்கொண்டு என்னால முடியும், என்னால இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லைல்ல என்றா யாராலும் செய்ய முடியாது. எங்க அம்மா எனக்கு துணையாக இருக்கிறாள், நான் இதை செய்துவிட்டு வேற வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்கத் தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றியிருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்துவிடாது.
அதே நேரத்தில் நீ இந்த அம்மனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்துவிடாதே. என் அன்பு பிள்ளையே, அவர்களிடம் நீ விலகியிருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் அன்பு பிள்ளையே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ அமைதியை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடுக்க வேண்டும். விரைவில் உன் வாழ்க்கை மாறும். அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடம் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த omsakthi அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.